6. இயற்கை முறையில் குழந்தை பிறப்பை திட்டமிடல். நோக்கம்: படைப்பாற்றல் கொண்ட இயற்கை முறையில் குழந்தை பேற்றை கையாளுதல் பற்றிய கருத்துக்களை தெரிந்து கொள்ளுதல். பெண்ணின் வளமைக் காலம் குறித்து அறிந்து கொண்டால் குழந்தை உருவாகவும் உருவாகாமலும் செய்ய முடியும். குழந்தை கருவுற மூன்று அடிப்படை கூறுகள் என்ன? கணவனின் விந்தணுக்கள், பெண்ணின் கருமுட்டை, மனைவியிடமிருந்து ஒரு சிறப்பு வகையான வெள்ளைச் சளி போன்ற கசிவு, சர்வைக்கல் மியூக்கஸ். விந்தணு ஒரு ஆணிடம் எப்பொழுதும் உற்பத்தியாவதால் அது எப்பொழுதும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இது ஓர் ஆண் விந்தின் உயிர் நாள்கள் 1 முதல் 3 நாள்கள், அரிதாக 5 நாள்கள். ஒரு வகை சளி போன்ற திரவத்தில் வாழும். கருமுட்டை. மாதவிடாய் காலத்தின் போது ஒன்று அல்லது பல கருமுட்டைகள் முதிர்ச்சியடைந்து வெளிவரும். அண்மைக்கால ஆராய்ச்சிகள் அதன் வாழ்நாளை 12 முதல் 28 மணி நேரம் என்று கணித்துள்ளனர். வெண்கசிவு, சர்வைக்கல். ஆய்வின்படி பெண்களுக்கு ஒரு சிறப்பு வகையான சளி போன்ற வெண்கசிவு சுரந்து குழந்தை உருவாவதற்கு உதவுகிறது. இந்தச் சளி போன்ற மக கசிவு மெல்லியதாகவும் தண்ணீர் போல் தெளிவானதாகவும் வழுவழுப்பானதாகவும் இருக்கும். இது விரியும் தன்மை உடையது. இது முட்டையிலுள்ள வெள்ளைக்கரு போன்றது. இது கீழ்க்கண்டவாறு செயல்படுகிறது. மாய்ஸ்ட் ஆர் ஸ்டிக்கி, ஈரமான, ஒட்டக்கூடிய. Early mucus scanty, thick white sticky, holds its shape. Wetter, இடைநிலை. Transitional mucus, increasing amounts, thinner cloudy, slightly stretchy. Slippery, வழுக்குகிறது. Highly fertile mucus, profuse, thin, transparent stretchy, like raw egg white. ஆண் விந்து உயிர் வாழ உதவுகிறது. அது காரத்தன்மை உள்ளதால் ஆல்கலைன். பெண் உறுப்பில் இருக்கும் அமிலச் சூழலிருந்து ஆண் விந்தை பாதுகாக்கிறது. ஆண் விந்து உள்ளே நுழைவதற்கு உதவுகிறது. ஆண் விந்து நகர்ந்து சென்று பெண்ணின் பால் உறுப்புக் குழாய், சர்வைக்கல், உள்ளே செல்ல உதவுகிறது. ஆண் விந்து பயணத்திற்கு உதவுகிறது. இந்தச் சீதத்தில் சிறப்பான சர்க்கரை உள்ளது. அது ஆண் விந்தை உயிருடன் தக்கவைத்து கருப்பை குழாய்க்குச் செல்லும் நீண்ட பயணத்திற்கு உதவுகிறது. வடிகட்டும் தன்மை கொண்டது. இந்த சளியம் ஆரோக்கியமில்லாத ஆண் விந்துகளை கருப்பை பகுதிக்குள் செல்லாமல் தடுத்துவிடுகிறது. வலுக்கொடுக்கும் தன்மை. ஆண் விந்து முட்டையை ஊடுருவிச் சென்று ஏஜி உண்டாவதற்கான திறனைக் கொடுக்கிறது. படைப்பாற்றல் மிக்க இயற்கை முறை பிள்ளை பேற்றின் அடிப்படை என்ன?
மாதவிடாய் கால சுழற்சியை புரிந்து கொள்ளுதலே அடிப்படை. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் வளமை காலத்தை அடைந்து இயற்கையாக மீண்டும் வளமையை இமக்கின்றார்கள். இந்த வளமையான காலகட்டத்தில் உடலுறவு கொண்டால் கர்ப்பம் தரிக்கும். மாதவிடாய் சுழற்சியின் மூன்று இயற்கை நிலைகள். முதல் நிலை. முதல் நிலை வளமில்லா நிலை. மாதவிடாய் முதல் நாள் தொடங்கி வெண்கசிவு உற்பத்தி ஆகும் வரை இருக்கும். இது முட்டை முதிர்ச்சியடையும் காலத்திற்கு முன் வளமையில்லா காலம் எனப்படும். ஏனென்றால் இங்கு முட்டையும் இல்லை, வெண்கசிவும் இல்லை. இரண்டாம் நிலை, இது செழிப்பான நிலை. வெண்கசிவு உற்பத்தி ஆகும் நாளிலிருந்து வெண்கசிவு நின்று 2 நாள்கள் வரை இருக்கும். இந்த நிலையில் முட்டை உண்டாகும். வெண்கசிவு மிகவும் திரவ வடிவிலும் தெளிவாகவும் வழுவழுப்பாகவும் இருக்கும்போது செழிப்புத்தன்மை அதிகரிக்கிறது. செழிப்புத்தன்மை உச்சநிலையை அடையும் போது இந்த முட்டை செழிப்படையும் உச்சத்தன்மை ஒரு நாளைக்கு முன்பு நிகழும். மூன்றாம் நிலை, இது வளமையற்ற நிலை. இது வளமையான நாள்கள் முடியும் போது ஆரம்பித்து சுழற்சியின் கடைசி நாள் வரையிலும் அடுத்த மாதவிடாய் காலம் துவங்கும் வரை இருக்கும். இதை கருமுட்டை வெளியானதற்கு பிந்திய வளமையற்ற நிலை என்பர். ஆகையால் மாதவிடாய் காலச்சுழற்சியில் வளமை காலம் இரு வளமையற்ற காலங்களுக்கு இடையில் இருப்பதைக் காண்கின்றோம். ஒரு பெண்ணால் வளமை மற்றும் வளமையில்லாத காலங்களின் அறிகுறிகளை உடல் ரீதியாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு பெண் தான் வளமை காலத்தில் இருப்பதை எப்படி அறிவாள்? கருப்பை வெண்கசிவு, இது கருமுட்டை வெளிவருவதற்கு முன் தொடங்கி கருமுட்டை முதிர்ச்சி பெற்று வெளிவரும் காலத்தில் அதிக அளவிலும் முட்டையின் வெள்ளை தாது போன்று வழுவழு என இருக்கும். வெண்கசிவு முட்டை வெளிவந்தவுடன் குறைந்துவிடும். உடலின் வெப்பநிலை மாற்றம், கருமுட்டை வெளிவருவதற்கு முன் உடலில் குளிர்ச்சியான நிலையும் முட்டை வெளிவந்தவுடன் உடலில் வெப்பநிலை அதிகமாகிறது. அது தொடர்ந்து பல நாட்களுக்கு நீடிக்கிறது. பால் உறுப்பு நுழைவு வாயில் மாற்றம், கருமுட்டை வெளியாகும் முன்னும் பின்னும் பெண்ணின் பால் உறுப்பு நுழைவு வாயில் திடமாகவும் தாழ்ந்தும் வறட்சியாகவும் மற்றும் மூடியும் இருக்கும். முட்டை வெளியாகும் பொழுது இளகியும் உயர்ந்தும் திறந்தும் ஈரமாகவும் இருக்கும். இயற்கை குடும்ப திட்டமிடல் முறைகள் யாவை? தட்பவெட்ப அறிகுறி முறை, வெண்கசிவு மற்றும் உடலின் வெப்பநிலையை உணர்ந்து வளமை காலத்தை கண்டறிந்து குழந்தை பெறுவதை திட்டமிடலாம். இது பொதுவாக பயன்படுத்தும் முறையாகும். வெண்கசிவின் மாறும் நிலைகள். மாத சுழற்சி தன்மையின் சைக்ளிக்கல் நேச்சர் ஆஃப் மென்சஸ். இளவுறுப்பின் யோனியைச் சுற்றி வறட்சி நிலை அல்லது வறட்சி உணர்வு ஏற்படும்.
இத்தகைய நாள்கள் ஒவ்வொரு சுழற்சியிலும் மாறுபடலாம். நீண்ட சுழற்சியில் அநேக நாள்களும் குறைந்த மிக வறட்சி நிலையின் உணர்வு முடிந்துவிட்டதென்றால் சுழற்சியில் இத்தகைய நாள்கள் இருந்தால் குறைவாகவும் இருக்கும். வறட்சி நிலையின் உணர்வு முடிந்துவிட்டது என்றால் வெண்கசிவு ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது என்பது தெளிவு. மாதவிடாய்க்குப் பின்னர் வறட்சி நாள்கள் இல்லையெனில் ஏற்கனவே வெண்கசிவு ஆரம்பம் ஆகிவிட்டது என்பது தெளிவு. வெண்கசிவு ஆண்விந்தின் உயிரை நீடிக்கச் செய்யும். எனவே கருச்சினை வெளிப்பாட்டிற்கு முந்திய வெண்கசிவு நாட்களில் எத்தகைய உடலுறவும் கருத்தரிப்புக்கு வழியாகும். அறிகுறிகளின் உச்சநிலையில் முட்டையின் வெண்கரு போன்று தெளிவான வழவழப்பான வெண்கசிவு 1 அல்லது 2 நாட்களுக்கு இருக்கும். மேலும் சொட்டும் உணர்வையும் ஏற்படுத்தும். இத்தகைய உணர்வின் இறுதி நாள் உச்ச நிலை என குறிக்கப்பட்டுள்ளது. உச்சத்தை அடுத்து கருச்சினை வெளிப்படும். உச்சத்திற்கு அடுத்து 1, 2, 3 நாட்கள் பாதுகாப்பற்றவை. வெண்கசிவின் உச்சநிலைக்கும் அடுத்த மாத விலக்கின் தொடக்கத்திற்கும் இடையே 2 வாரங்கள் இடைவெளி இருக்கும். பின் பாதுகாப்பு நாள்கள் உச்ச நிலைக்குப் பின் 4ஆம் நாள் முடிவில் ஆரம்பமாகும். இதன் பிறகு வெளிப்படும் வெண்கசிவு மேகமண்டலமாய் கலங்கி காணப்படும். இயற்கை குடும்ப கட்டுப்பாட்டு முறை எது? கையாளுதலின் பயன்கள் என்ன? தம்பதியர் இருவர் இணைந்து செயல்பட்டு அதற்கு அதன் முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார்கள். இருவரும் விருப்பத்தோடு தாம்பத்திய உறவை நிறுத்தி வைக்கும் போது இருவரும் சரிசமம் என்பதை உணரச் செய்கிறது. தம்பதியரின் உறவை மேம்படுத்துகிறது. மேலும் தங்கள் அன்பை வெளிப்படுத்த மேலும் பல வழிகளை கண்டறிகிறார்கள். விலகி இருத்தலின் போது தம்பதியர்கள் சுய கட்டுப்பாட்டை வளர்க்கிறார்கள். உறவை உற்சாகமாக வைத்துக் கொள்கிறார்கள். மேலும் அது திருமணத்தின் திடத்தன்மைக்கு உதவுகிறது. ஒருவருக்கு ஒருவர் தகவல் பரிமாறிக்கொள்ளுதலை வளர்க்கிறது. மேலும் ஒருவர் ஒருவருக்கான மதிப்பை கூட்டுகிறது. தன்னை பற்றி தெரிந்து கொள்வதை அதிகப்படுத்துகின்றது. மேலும் இன உற்பத்தி முறையை தெரிந்து கொள்ள உதவுகிறது. இயற்கை குடும்ப கட்டுப்பாட்டு முறையின் மதிப்பீடுகள் எவை? தம்பதியர் இருவரும் ஈடுபாட்டுடன் பங்கேற்கின்றனர். ஒருவர் ஒருவரை மதிக்கின்றனர். விலகி இருத்தல், கற்பு நெறி, உண்மை, சுயகட்டுப்பாடு மற்றும் பால் உணர்ச்சிகளுக்கு பொறுப்பேற்கின்றனர். பயிற்சி: சுயகட்டுப்பாட்டின் மூலம் மகிழ்ச்சியாக வாழ்வது. திருமண வாழ்வில் தம்பதியர் கட்டுக்கடங்கா பாலுறவு செயல்பாடுகள் கொள்ளலாம். சரி, தவறு. கணவன் மனைவிக்கு இடையேயான எந்த தொடுதலும் காமத் தொடுதல். எனவே உடலுறவு தொடுதலை கட்டாயமாக தொடர வேண்டும். சரி, தவறு. பாலுணர்ச்சி கட்டுப்படுத்த முடியாத ஒன்று. எனவே அது உடனே திருப்திப்படுத்தப்பட வேண்டும். சரி, தவறு. திருமண வாழ்வில் தம்பதியர் கட்டுக்கடங்கா பாலுறவு கொள்ளலாம். சரி, தவறு. வளமையற்ற காலத்தில் தம் கணவர் சுயகட்டுப்பாட்டை வெற்றிகரமாக கையாள மூன்று யதார்த்தமான வழிமுறைகளை கூறவும். வளமையற்ற காலத்தில் தம் மனைவி சுயகட்டுப்பாட்டினை வெற்றிகரமாக கையாள மூன்று யதார்த்தமான வழிமுறைகளை கூறவும். வளமை பகுதி ஒன்றாம் என்று அறியப்பட்ட பகுதி. இரண்டாம் பகுதி ஏன் வளமையான பகுதி எனப்படுகிறது? கருமுட்டை முதிர்ச்சி அடைந்து வெளிவரும் காலம் வளமானதா, வளமையற்றதா? ஏன்? படைப்பாற்றலுள்ள வளமைத்தன்மையை கையாளுவது திருமணத்தை மேன்மையடையச் செய்கிறது. இயற்கை குடும்ப கட்டுப்பாட்டு முறையை கையாளுதல் தம்பதியர்கள் தங்கள் பாலியலை செழுமையாக உயிரளிக்கும் முறையில் வாழ உதவுகிறது. இயற்கை குடும்ப திட்டமிடல் இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவு. விலகி இருத்தல் ஓர் அன்பின் வெளிப்பாடு மற்றும் நெருக்கத்தை வெளிப்படுத்தும் ஒரு முறை. அன்பு மற்றும் நெருக்கத்தின் வெளிப்பாடு கருவுற்ற காலங்களில் மாறுபடும். ஒரு சிறிய இடைவேளைக்குப் பின் கருவுற்ற காலத்தில் தம்பதியர்களின் செயல்பாடுகளில் எழும் மாற்றங்களைப் பற்றி பார்ப்போம்.